என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவரும் இந்த சம்பவத்தை முழுமையாக கேளுங்கள். அதற்கு முன் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகின்றேன். கடன் கொடுத்ததால் அதில் பிரச்சினைப்பட்டு உங்களுடைய குடும்பம் பிரிந்து வாழ்கின்றார்களா? இதற்கான பதிலை ஒவ்வொருவரும் கட்டாயம் பதில் கூறுங்கள். இப்போது வீடியோக்குள்ள போகலாம். அப்துல் ரசாக் என்கின்ற காஷ்மீரை சேர்ந்த முஸ்லிமுக்கும் திருமதி ராஜேஷ் என்கின்ற காஷ்மீர் இந்து பெண்ணுக்கும் இடையே நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்வை இந்து பெண்ணுடைய கணவர் வீடியோ பதிவு செய்திருக்கிறார். அதையும் இந்த காணொலியூடாக நீங்கள் பார்க்க முடியும். காஷ்மீரை சேர்ந்த இந்து பெண்ணின் தந்தையிடம் பல ஆண்டுகளுக்கு முன் முஸ்லிம் சகோதரர், அதாவது அப்துல் ரசாக் 80 ரூபாய் கடனாக வாங்கியுள்ளார். அதற்கு பிறகு அங்கு நடந்த போரால் அந்த இந்து சகோதரியின் தந்தை இறக்கின்றார். அதற்கு பிறகு அந்த இந்து குடும்பம் வேறு இடத்திற்கு இடம்பெயர்கின்றார்கள். இதனால் தான் வாங்கிய கடனை அப்துல் ரசாக்கிற்கு கொடுக்க முடியவில்லை. எத்தனையோ வருடம் கழித்து அந்த இந்து குடும்பத்தை சேர்ந்த சகோதரி தங்களுடைய சொந்த ஊருக்கு வருகிறார். திடீரென ஒரு நாள் அப்துல் ரசாக் தன் குடும்பத்துடன் வீதியால் சென்று கொண்டிருக்கும் போது தன் இந்து நண்பரின் குடும்பத்தை சேர்ந்த அந்த சகோதரியை காண்கின்றார். உடனே அப்துல் ரசாக் தன் இந்து நண்பனிடம் வாங்கிய பணத்தை கொடுத்துவிட வேண்டும் என்று அந்த இந்து சகோதரியிடம் சென்று தன் நண்பரிடம் வாங்கிய பணத்தை அவரது மகளான திருமதி ராஜேஷிடம் கண்டு அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அப்துல் ரசாக் கேட்டுக்கொள்கின்றார். உடனே இந்து சகோதரி அதனை வாங்க மறுத்துவிட்டார். அடுத்த நொடி அந்த இந்து சகோதரி அழத் தொடங்கிவிட்டார். அந்த பெண் அழுது கொண்டே அப்துல் ரசாக்கிடம் கூறுகிறார், ஐயா, நமக்குள் எந்த வேறுபாடும் கிடையாது ஐயா என்று அழுது கொண்டே கூறுகிறார். அதற்கு அப்துல் ரசாக் கூறுகின்றார், நீங்கள் எங்கள் வீட்டு பிள்ளையம்மா என்று கூற அனைவரும் அழத் தொடங்கிவிட்டார்கள். சுபஹானல்லாஹ். பிறகு அப்துல் ரசாக் தன் நண்பனின் மகளின் நெற்றியில் பாச முத்தத்தோடு தன் தந்தையை அந்த முஸ்லிம் நண்பரின் முகத்தில் பார்த்த திருமதி ராஜேஸ்வரி ஆனந்த கண்ணீர் வடிக்க அந்த போர்க்கள பூமி ஆனந்த கடலானது. அந்த பேரழகான பூமியில் மக்கள் அனைவரும் அன்பும் பாசமும் நெகிழ்ச்சியும் தான் கொண்டு வாழ்கின்றார்கள். ஆனால் அதிகாரம் கொண்ட கொடூரர்கள் மக்களிடையே பெரும் பகை இருப்பதாக கூறி அப்பாவி மக்களை கொன்று குவித்து கொண்டிருக்கிறார்கள். allah பாதுகாக்க வேண்டும். இந்த சம்பவத்தை உங்களுக்கு நான் சுருக்கமாக இந்த காணொலியில் கூறியிருக்கின்றேன். இறைவன் அவர்களை பாதுகாக்க வேண்டும். இந்த சம்பவம் 2019 நடந்த ஒரு அழகிய சம்பவம். அன்பார்ந்த என் உறவுகளே, இந்த சம்பவத்தில் நான் உங்களிடம் கூற விரும்புவது, எமது குடும்பத்தில் சரி, நம் சமூகத்தில் சரி, கடனால் வரும் பிரச்சினை எல்லோருக்கும் தெரியும். குடும்பத்துக்கிடையே பிரச்சினை, ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்த குடும்பம் வெறும் பணத்தால் பிரிந்து ஏதோ விரோதியை போன்று ஒருவரை ஒருவர் பகையோடு பார்த்து வாழ்கின்றோம். allah எம்மை பாதுகாக்க வேண்டும். அன்புடனும் பொறுமையுடனும் பாசத்தோடும் விட்டு கொடுத்து வாழ எல்லாம் வல்ல இறைவன் நம் சமூகத்திற்கு அருள் புரிவானாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அதிகம் அதிகம் பகிருங்கள். இன்ஷா allah மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.